ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாஃப்ட் சில்க் sarees. Saree வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். உங்களுக்கு ஜரி வந்து ரொம்ப மைல்டாக வந்திருக்கும். சாஃப்ட் மெட்டீரியல், பட் வந்து ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது. இதில் வந்து ஒரு 2 டைப்ஸ் பார்க்குறோம். காப்பர் ஜரி வச்சது ஒன்று, பார்டர் வந்து காப்பர் ஜரியில் வந்திருக்கும். இன்னொன்று வந்து நம்ம ஆஸ் யூஷுவல் வந்து கோல்டு ஜரியிலையும் வந்திருக்கும். இதில் வந்து ரெண்டு கலர்ஸுமே காப்பரில் எப்படி இருக்கும், கோல்டு எப்படி இருக்குங்கிறதையும் நான் உங்களுக்கு ஓப்பன் பிக் காமிக்கிறேன். இதோட கேட்லாகும் இதோட கீழேயே நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கொடுத்துருப்பேன். அப்படி இல்லைனாலும் வீடியோ எண்ட்லேயும் நிறையா கொடுத்துருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். எடுக்கும் பொழுது எவ்வளோ சாஃப்டாக இருக்கான்னு பாருங்கள். இது எல்லாமே நார்மல் வாஷு. பல்லு வந்து ஃபுல்லுமே வந்து இந்த மாதிரி உங்களுக்கு சூப்பராக அந்த குஞ்சம் வச்சு அழகாக வந்துடும். டாசல் ஒர்க் பண்ணி பல்லு பாடி ஃபுல்லுமே ப்ளைனாக டாப் அண்ட் பாட்டம் வந்து ஜரி வந்திருக்கும். இது காப்பர் ஜரியில் பார்க்குறோம். ப்ளவுஸு செப்பரேட்டாக 1 மீட்டர் வந்திருக்கும். டார்க் ஷேடு, அந்த பார்டர் ஷேடு. இதில் உங்களுக்கு ஆரி ப்ளவுஸ் வேணாலும் நம்மகிட்ட இருக்குது. அதுவுமே நான் இன்றைக்கி காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து காப்பர் ஜரி இல்லாமல் உங்களுக்கு ஜரி வந்து கோல்டன் கலரில் நமக்கு இருக்கிறது. இதுவும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. சேம் கலர் வித் டிஃப்ரெண்ட் பார்டரும் பல்லும் உங்களுக்கு வந்திருக்கும். இதில் என்னென்ன கலெக்ஷன் இருக்குங்கிறதையும் நான் இதில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். எல்லாமே உங்களுக்கு 450 to 550 அந்த ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து மெயினாக வந்து உங்களுக்கு same saree கிடைக்கும். uniform sarees, same sarees வந்து நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. அதுக்காக தான் ஓப்பன் வீடியோ போட்டிருக்கேன். ஏன்னா நிறைய பேர் இப்போ same saree கேட்டிருக்கீங்க. இந்த ஒவ்வொன்றுக்கும் பல்லு எப்படி இருக்கும், ப்ளவுஸ் எப்படி இருக்குங்கிறதையும் நான் காமிச்சிடுறேன். கான்ட்ராஸ்ட்டாக அந்த பார்டர் ஷேடில் வரும். காப்பரில் வந்து இருக்கிற ப்ளவுஸ் வந்து வேறு, இந்த கோல்டன் சரியில் இருக்கிறது வேறு. அடுத்து சூப்பரான கலெக்ஷன். இதில் வந்து ப்ளவுஸ் வந்து ஜரி பார்டர் வச்சு வராது, ப்ளைனாக தான் வரும். அதுவும் நான் காமிச்சிடுறேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு எல்லோ கிடையாது, ஒரு மஸ்டர்ட் க்ரீன்னு சூப்பரான கலெக்ஷன், நல்ல யூனிக் கலெக்ஷன். வியர் பண்ணும்பொழுது அவ்வளோ ஹைஃபையாக ராயல் லுக் கொடுக்கும். இது same saree எல்லாமே இப்போ காமிச்சிட்ருக்க எல்லாமே கேட்லாகில் இருக்கிறது. Black, red, brown, maroon, all colours வந்து same saree, uniform sarees உங்களுக்கு கிடைக்கும். பட் ஸ்டாக் வந்து பிஃபோர் 1 வீக் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடணும். லேட்டாக கேட்கும்போது 25, 35 பீசஸ் கிடைக்காது, 5-10 பீசஸ் கிடைக்கும். அதுக்கு மேலே மேக்ஸிமம் வந்து 10க்கு மேலே வேணும்னா கொஞ்சம் ஒரு 1 வீக் பிஃபோர் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிவிடுங்க. பல்லு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டாசல் ஒர்க் பண்ணியே தான் வந்திருக்கும். ப்ளவுஸ் பாருங்கள், ப்ளைனாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இதுக்கு வந்து நம்ம வந்து ஆரி ப்ளவுசஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. சேமாக உங்களுக்கு 10 பேருக்கு வேணும்னாலும் ஆரி கஸ்டமைஸ் பண்ணி நாங்கள் ஷிப் பண்ணிவிடுவோம். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பரான கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு saree blouse எல்லாமே சேர்த்து 1500 வந்துடும். சப்போஸ் மெஷர்மெண்ட் நீங்கள் அனுப்பிட்டிங்கன்னா, அளவு ப்ளவுஸ் அனுப்பிட்டிங்கன்னா நாங்கள் ஸ்டிச் பண்ணியே செட்டாகவே உங்களுக்கு கொரியர் பண்ணிவிடுவோம். எல்லாமே லைனிங், ஃபால்ஸ், பிக்கோ எல்லாமே கொடுத்து ப்ராப்பராக ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு அனுப்பிடுவோம். இது வந்து ஸ்லீவ் டிசைன். ஸ்லீவ் எவ்வளோ கிராண்டாக கொடுத்துருக்கோன்னு பாருங்கள். நான் ஆரி ப்ளவுஸ் செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் நம்மளோட சேனலில் போய் அதை பார்த்துக்கோங்க.
இது வந்து பாருங்கள், இந்த க்ரீன் பார்டருக்கு அழகாக போட்டிருக்கு. நெக் டிசைன், இது ஸ்லீவ் டிசைன் எல்லாமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த சாரீ வேணும்னு நீங்கள் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிவிட்டு, சாரீ மட்டும் வேணும்னாலும் செப்பரேட்டாக ஷிப் பண்ணிவிடுவோம். இல்லை ஆரி ப்ளவுஸ் வேணும், செப்பரேட் ப்ளவுஸ் பீஸ் வேணும், கஸ்டமைஸ் பண்ணணும், எல்லாமே நம்மகிட்ட ரெடி டு ஷிப் உங்களுக்கு உடனே இருக்குது. இது நல்லா கிராண்ட் லுக்கில் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. கஸ்டமருக்கு கஸ்டமைஸ் பண்ணின ப்ளவுஸ் தான் இது. சூப்பராக இருக்கும். ஸ்லீவ் ஃபுல்லும் இந்த டிசைன் வந்திருக்கும். இதுவுமே கேட்டிருந்தது, ஆர்டர் ப்ளேஸ் பண்ணது எல்லாமே உங்களுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்துட்ருக்க எல்லாமே ஹேண்ட் ஸ்டாக் அவைலபிள் இருக்க பீசஸ் தான் உங்களுக்கு இதில் போட்டிருக்கோம். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் தான் எல்லாமே வரும். சேமாக வேணும் அப்படின்னா அது நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன். எவ்வளோ சாஃப்டான மெட்டீரியல்னு பார்த்துக்கோங்க. இது எல்லாமே வந்து 450லேருந்து 550. எதுக்கு ரெண்டு ப்ரைஸ் சொல்கிறோம் அப்படின்னா, இதில் வந்து உங்களுக்கு ஜக்கார்டு ஒர்க் பண்ண பாடி வந்திருக்கும். அது வந்து கொஞ்சம் ரேட் வந்து 50 ருபீஸ் இன்க்ரீஸ் ஆகும். அதுக்காக தான் ரெண்டு ப்ரைஸாக சொல்லியிருக்கோம். 450ல் இருக்கிறது தனியாக கேட்லாகு, 550 தனியாக கேட்லாகு. நான் குரூப் லிங்க்கில் குரூப்பில் அனுப்பியிருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி நியூவாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். ரீசெல்லராக இருந்தீங்கன்னா டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ணிவிட்டு ரெகுலராக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிவிடுங்க. அதில் கேட்லாக் நான் சென்ட் பண்ணுவேன். 1 ஆர் 2 ஐட்டம்ஸ் வந்து சென்ட் பண்ண முடியாது. நிறைய ஒரு 25 30 அதுக்கு மேலே போகும்பொழுது நான் என்ன பண்ணுவேன், உங்களுக்கு வீடியோலேயே ஃபோட்டோஸ் பிக் அப்டேட் பண்ணிவிடுவேன். இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். சப்போஸ் நீங்கள் ரீசெல்லர் உங்களோட இண்டிவிஜுவல் குரூப்புக்கு கேட்லாக் வேணும் அப்படின்னீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 2 செகண்ட் நம்ம சாரியோட வீடியோவும் அதோட ஃபோட்டோ பிக்கும் நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். குரூப்லேயும் நான் அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கேன். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நம்மகிட்ட இது மட்டும் கிடையாது, மல்மல், பத்தேக், லினன் எல்லாமே அவைலபிள் இருக்குது. இது பாருங்கள், ஜக்கார்டு வச்சது பாடி ஃபுல்லுமே அங்கங்கே ஜக்கார்டு ஒர்க் பண்ணியிருக்கும். சூப்பராக இருக்கும். இதுவுமே பல்லு உங்களுக்கு வந்து பிளாக் வித்து மாம்பழ கலர், ரொம்ப அழகான காம்பினேஷன். இப்போ பார்க்குற எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே வித்து ப்ளவுஸில் வருது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில்வர் வித் பிளாக். இது எல்லாமே same saree கிடைக்கும். பார்க்குறது எல்லாமே uniform sarees வேணும்னாலும் கிடைக்கும். டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் வேற ஒரு கலெக்ஷனில் பார்க்கலாம். Thank you friends.